Welcome to Sunday Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா Cauliflower pakoda. அதுக்கு ஒரு காலிஃப்ளவரை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த காலிஃப்ளவர் கடாயில் சேர்த்துட்டு 3 டம்ளர் தண்ணி வச்சுட்டு 1/4 ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வைங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா பாதி வெந்திருக்கும். அந்த காலிஃப்ளவரை எடுத்துட்டு தண்ணி வடிச்சிட்டு காலிஃப்ளவரை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இன்றைக்கி கடையில் வாங்கியிருக்கிற பஜ்ஜி மாவு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச பஜ்ஜி மாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து மசாலா, உப்பு எல்லாமே கலந்துருக்கும். அதனால் இன்றைக்கி சும்மா 1/4 டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்து பஜ்ஜி மாவு கன்சிஸ்டன்சியில் நல்லா கலந்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். இந்த பதத்துக்கு கலந்த பிறகு நம்ம எடுத்து வேக வச்சு வச்சுருக்கிற காலிஃப்ளவரை சேர்த்து எல்லா காலிஃப்ளவர்லேயும் படுற மாதிரி கலந்துக்கலாம். மாவு எல்லா காலிஃப்ளவர்லேயும் படணும். இப்போது நல்லா கலந்துக்கோங்க. மசாலா எல்லா காலிஃப்ளவர்லேயும் கோட் ஆகணும், இந்த மாதிரி இருக்கணும். இதை ஒரு 10 நிமிஷம் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போது ஒரு கடாயில் 1/2 லிட்டர் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து பொரிக்க ஆரம்பிக்கலாம். காலிஃப்ளவரை நல்லா பொரிக்க ஆரம்பிச்சிச்சு. காலிஃப்ளவர் நல்லா வேகட்டும். நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா காலிஃப்ளவரில் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது எங்கள் வீட்டில் செஞ்ச காலிஃப்ளவரை டேஸ்ட்டு பார்க்குறதுக்கு ஒரு குட்டி கெஸ்ட் வந்திருக்காரு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு Cauliflower pakoda எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.